திமுக தவெக இடையே தான் போட்டி அப்படின்னு அவங்க சொல்றதனுடைய பொருள். அதுல அதை டீகோட் பண்ணீங்கன்னா அதை அதுல இருந்து பொருள்கள் என்னென்னலாம் மீனிங் வருது, என்னென்ன அர்த்தம்லாம் வருதுன்னு புது புது அர்த்தங்களை தேடினால் என்னென்னலாம் அதிமுகவை நாங்க ஈஸியாக ஓரங்கட்டிடுவோம், அதிமுகவை விட கூடுதல் இடங்களையும் வாக்குகளையும் தவெக பெறும் அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷன் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் திமுக அதிமுகன்னு இருந்த இருதுருவ அரசியலை நாங்க மாத்தியாச்சு, இனி இது வந்து விஜய் வர்சஸ் ஸ்டாலின், ஸ்டாலின் வர்சஸ் விஜய் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அரசியல் போக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷனை அவங்க முன்வைக்கிறாங்க. திமுக மேல ஒரு ஒவ்வாமை இருந்ததுன்னா நீங்க இனிமேல் அதிமுகவை நம்பி பலன் இல்லை, எல்லாரும் என்ன என்னை ஆதரியுங்கள் அப்படின்னு திமுக எதிர்ப்பு சிந்தனை கொண்ட ம- மக்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான ஒரு அறைகூவல் அதற்குள்ள இருக்கு. இது இது எல்லாம் வந்து அதிமுக தான் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், கவலைப்பட வேண்டும். நடிகர்களுக்கு கூட்டம் வருது, அது ஓட்டாக மாறுமா, எங்களுடைய கூட்டணிக்கு அவர் வந்துருவாரு அப்படின்னு ஒவ்வொரு முன்னாள் அமைச்சரும் ஒவ்வொரு விதமாக பேசிட்டு இருக்கிறாங்க. எது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆனா உள்ள சேர்த்தாலும் சரி தனியாக விட்டாலும் சரி, அது திமுக எதிர்ப்பு சக்திகள்ல யாராவது ஒன்னு ரெண்டு பேரை அது பாதிக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு விஜய் வந்து அந்த பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை விஜய் இப்போ ஏற்படுத்தி இருக்கிறார். இன்னும் வந்து விஜய் மெய்ப்பிக்கவில்லை அப்படிங்கிறது உண்மைதான். வாக்குகள் கூட்டம் வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறது கேள்விதான். அதையெல்லாம் வாக்குகளாக மாற்றும் ஆற்றலோடு கட்சி அமைப்பு இருக்குதா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான். தேர்தல் அறிவிப்பு வந்ததற்கு பிறகு களத்துல வந்து எப்படி அரசியல் ரீதியாக மக்களை சென்றடைவார்கள் இவங்க? ஒரே நேரத்துல எல்லா இடங்கள்லயும் விஜயே நிற்க முடியாது. அதனால அவங்க இப்ப தொண்டர்கள் எப்படி அதை கை என்கேஷ் பண்ணுவாங்க, விஜயனுடைய பாப்புலாரிட்டிய, விஜய்க்கு இருக்கக்கூடிய ஜனரஞ்சகமான ஆதரவை ஒரு கட்சியின் ஆதரவாக தொண்டர்கள் எப்படி மக்களிடம் மாற்றுவார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் ஆய்வு செய்ய முடியும். அது வரைக்கும் அவங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிப்படுத்துறாங்கல்ல, அதை மட்டும்தான் நம்ம கேட்டுட்டு இருக்கிறதுக்கு கேட்டுட்டு இருக்க வேண்டியது இருக்கு.